அதே மாதிரி இந்த படம் தயாரிக்கிறதுக்கு இந்த தயாரிப்பாளர்கள் இருவருக்கும் நன்றி சொல்லிக்கணும். அவங்க அப்பப்போ மாமா மாமாம்பாங்க, ஏதோ நீங்கள் வேறு எதுவும் நினச்சிக்க வேண்டாம். அது அந்த ஊர் வட்டார வழக்கு, மாமா அப்படிங்கிறது நம்ம மாமா மாப்பிள்ளை அப்படிங்கிறது ஒரு பாசம். இந்த படம் எடுத்தவங்களுக்கு என்ன வருங்கிறதெல்லாம் கூட தெரியாது பாவம். ரொம்ப வெள்ளந்தித்தனமான ஆட்கள். வரும்பொழுதே எந்த நடிகனை போட்டால் படம் எடுக்கலாம், இந்த இயக்குனர் வச்சா என்ன வியாபாரம் வரும், யார் இசையமைப்பாளர், இந்த கஷ்டப்பட்டு காசை சேர்த்திருக்கிறோமே, இது சூதாட்டம் மாதிரியான தொழிலாச்சே, தியேட்டர் கிடைக்காது, சின்ன படங்கள்லாம் ரிலீஸே ஆகாது, போராட வேண்டியது வருமே, ஐநூறு படங்கள் வருஷம் வருஷம் குப்பைக்குள்ளே சுடுகாடு மாதிரி கீழே விழுந்து செத்துக்கிட்டே இருக்குது, இதில் நம்ம முதலீடு பண்ண போகிறோமே, என்ன ஆகும் அப்படின்னு. நூறு கோடி வச்சு படம் எடுக்கிறது பெரிய விஷயம் இல்லைங்க. கார்பரேட் மாதிரி தான் உழைச்சி ரத்தத்தில் வேர்வையாக சிந்தி சேர்த்தி வச்சிருக்கிற அந்த காசை கொண்டாந்து எடுத்து பண்ணுறது பெரிய விஷயம். அந்த நம்பிக்கைக்கு நான் ரொம்ப நன்றி. இந்த படம் ஓடுது ஓடலை அதெல்லாம் அப்பாற்பட்ட ஒரு விஷயம். ஆனால் இருந்தாலும் என் மீது ஏதோ என் என்னோடய ஃபேமிலி மாதிரியே ஆயிட்டாங்க, என்னுடைய குடும்பம் மாதிரியே ஒரு உணர்வு ஒரு தயாரிப்பாளருக்குள்ள. நானும் ஒரு சிறந்த இயக்குனராக மிகப்பெரிய பொருட்செலவில் எப்படியெல்லாம் பார்த்து பார்த்து தன் மகனைப் போல தன் சகோதரனைப் போல இந்த படத்தை எடுக்கணுமோ முழுமையாக அதை பார்த்து பார்த்து எடுத்து கொடுத்துருக்குறேன். இதில் அண்ணன் ஆர் உதயகுமார் அண்ணன் சொன்னார், என்னடா எல்லாம் புதுமுகமாகவே நம்ம ஊர் பக்கம் பண்ணியிருக்கிறீங்க அப்படின்னு. முதல்ல ஒரு காரியம் இருக்குது, எந்த நடிகர்களும் எனக்கு நண்பர்கள் கிடையாது, எந்த நடிகர்களுக்கும் பணம் கொடுத்து எடுக்கிற அளவுக்கு எங்கிட்ட பெரிய தயாரிப்பாளரும் கிடையாது. ஒரு கதை கதைக்குத்தான் நடிகர்கள் அப்படிங்கிற மாதிரி தான் என்னைய நான் மிகவும் மதிக்கின்ற ஆர் கே செல்வமணி அவர்கள் பொன்விலங்குல ஒரு புதுமுகமாக அறிமுகப்படுத்தினார். அன்னைக்கு அன்னைக்கு அவருக்கு இருந்த புலன் விசாரணை, கேப்டன் பிரபாகரன், செம்பருத்தி டைமில் அவருக்கு இருந்த ஒரு மார்க்கெட் வணிக ரீதியில் பல பெரிய ஹீரோக்கள் வந்து கேட்டும் கூட இல்லை இல்லை இந்த கதைக்கு இந்த பையன்தான் சரியாக இருப்பான் அப்படின்னு சொல்லி என்னை அறிமுகப்படுத்தினார். அந்த நன்றி அந்த வாழ்க்கையில் இப்போ நிற்க கூட நான் அவரை போய் சந்திக்கவே இல்லை. அவரோட ஒரே ஒரு கவலை எப்பவுமே சொல்லுவார், நீ என்னைக்காவது ஜெயிச்சா மட்டும் வந்து பாடுறா, இல்லாட்டி வரவே வராதுடா அப்படிம்பார். எனக்கு ஏதோ எங்கள் அம்மாகிட்ட பேசுகிற மாதிரி ஒரு உணர்வு, அவர் மேலே மட்டும் ஒரு மரியாதை இருக்கும். இந்த காலத்தில் ஒரு புதுமுகங்களை அறிமுகப்படுத்துறது கஷ்டம். ஏவன் வீட்டை விற்று படம் எடுப்பான் சொல்லுங்கள்? இது எவ்வளோ பெரிய சிரமமான காரியம். அப்படிப்பட்ட இடங்கள்ல நான் ஒரு கதைக்கு ஆர்டிஸ்ட்டை தேடிக்கிட்டே இருக்கிறேன். ஒரு மண் சார்ந்த கதை, இந்த kavundampalayam, அப்புறம் நான் பிறந்த ஊர் அது, அந்த ஊர். அந்த கவுண்டம்பாளையத்தில் வழக்கமாக எத்தனையோ சினிமாக்கள் நடிச்சிருக்கிறேன். கற்பனை நிறைந்த கதை, நிறையா மாதிரியான பயணம் என்னுடைய வாழ்க்கையில் நடந்திருக்கு. நான் தான் கடகராசி.
இல்லை, இதில் யார் கடகம்? மாமா லவி தங்கமே நட்சத்திரம் ம் செமையா இருக்குமே. ஞாபகம் இருக்குல்ல மணிக்கு? எத்தனை வருஷம் ஆச்சு தங்கம் சித்ரா? சே ஐயோ என்ன பண்ணி. ஸோ அப்புறம் ஒரு நடிகர் எடுக்கும்போது இதை நான் நடிக்கிறதா யார் ஒன்றுமே கேட்கல இவங்க ரெண்டு பேரும். அப்புறம் நானும் என்ன பண்ணேன், ஒரு ஆர்டிஸ்ட் வேணும் நமக்கு இந்த சினிமாவில், இது எப்படி நடிகர்களை போய் தேடி கேட்குறதுன்னு தெரியாது. ஏன்னா என்னை வச்சு இயக்குனர் டைரக்டர் இங்கே எல்லாரும் மேடையில் இருக்கிறாங்க. நான் ரொம்ப எளிமையான ஆள்னு நான் சொல்கிறத விட அவங்கெல்லாம் சொல்லும்போது எனக்கு கண்ணில் தண்ணி வருது எனக்கு. பட் நான் இங்கே ஒரு ஒரு துறையிலையும் ஒரு ஒரு புதுமுக ஆர்டிஸ்டையும் இந்த படத்தில் மொத்தமாக முப்பத்தாறு பேர் அறிமுகப்படுத்தியிருக்கோம். அதில் முக்கியமானவங்க மட்டும்தான் அழைச்சிருக்கிற மேடையில், மீதி பாதி பேர் வீட்டில் இருந்து கூட இந்த காணொலி அவங்க கேட்கலாம். அவங்களுக்கு என்னுடைய மனமார்ந்த நன்றி தங்கங்களே. பாவம் இரவும் பகலும் எங்களோட துணையாக இருந்து ஒரு உதவியாக இருந்து கஷ்டப்பட்டவங்க எல்லாருமே. இவங்களும் சரி, இதில் இருக்கக்கூடிய ஒரு ஒருத்தவங்களும் கிட்டத்தட்ட ஒரு ஆறு மாத காலமாக இவங்களுக்கெல்லாம் பெரிய பயிற்சி பற்ற எடுக்கிறன்ற பேரில் எல்லாத்தையும் தனியாக உட்கார வச்சுட்டு ஆறு மாதமாக உட்கார வச்சு எந்த வேலையுமே செய்யலை. கதையை சொன்னோம், அந்த கதைக்கு அவங்களுக்குள்ள என்ன பெரிய கலை என்ன விஷயம் இருக்குதோ அதை அழகாக வெளியே கொடுத்தாங்க. உங்களுக்கு எல்லாத்துக்கும் நன்றி சாமி, சூப்பர் சாமி. ஏன்னா நான் இப்போ பாராட்டுறதை விட இவங்களை பற்றியெல்லாம் பெருமையாக பேசுகிறத விட படம் பார்க்கும் பொழுது நீங்கள் எல்லாரும் அவங்களுக்கு ஒரு அடுத்த வேலை கிடைக்கும் அப்படின்னு ஒரு நான் பெருசாக நான் நம்புகிறேன். நான் சூப்பராக பண்ணியிருக்காங்க எல்லாருமே. எனக்கு எனக்கு அவ்வளோதான் என்னுடைய மிகப்பெரிய பட்ஜெட்டே இந்த படத்தில் என்னோடு இவங்க கொடுத்த அந்த வேலைப்பாடுகள் தான். அதில் என்னுடைய கேமராமேனுக்கு நன்றி சொல்லணும். என்னுடைய ஒரு கண் நவீன், என்னுடைய அன்பு தம்பி, சூப்பர் அற்புதமான எடிட்டருங்க, அருமையான எடிட்டர். நான் சொல்லுவேன் ரொம்ப ரசனைக்குரிய ஒரு உட்காருங்க, ரசனைக்குரிய ஒரு இது. அதில் ஆர்ட் டைரக்டர் பிரபா சார் இருக்கிறாரு. ஆமாம், இவர் ஒரு வீட்டு வேலை செய்கிற மாதிரி என் கூட எல்லா வேலையும் செஞ்சிருவார். லுங்கி கட்டிட்டு காரில் வந்து அவ்வளோ கடினம் உனக்கு. Super sir. ஏன்னா ஒரு இயக்குனருக்கு இப்படி கிடைக்கிறதுங்கிறது விஷயம் இல்லைங்க, ஒரு சின்ன தயாரிப்பாளருக்கு இப்படிப்பட்ட கலைஞர்கள் கிடைக்கிறது தான் பெரிய பாக்கியம்ங்க. இன்றைக்கி எல்லா அன்பும் விற்கப்படுது. ஒருத்தன் சிரிக்கிறான்னா காசு, அண்ணே அப்படின்னா சாயங்காலம் காசு இருக்கு அவனுக்கு, யாரும் சும்மா வரல. ஆனால் என்னமோ என்னுடைய பாக்கியம் என்ன பாவம், வீட்டிலேருந்து ஆளாளுக்கு ஒரு வேளை சோறுலாம் போட்டு நம்மளுக்கு டெய்லி அந்த அளவுக்கு ஒரு குடும்பமாக என் கூட பயணித்தாங்க சாமி. அதெல்லாம் மறக்கவே முடியாதுங்க. எப்படி எனக்கு இந்த கதை என் மனசில் உதிச்சு நடந்த சம்பவமுடைய கோர்வை நிறையா நாட்களாக எனக்கு ஒரு சமுதாயத்தின் மேல் உள்ள தாக்கங்கள் நிறையா இருந்துகிட்டே இருந்துச்சு எனக்குள்ள. எல்லாத்துக்கும் இருக்கும். ஏன்னு கேள்வி கேட்குற குணமும் கூடவே கொஞ்சம் ஒட்டிகிட்டே இருக்கும் நமக்கு. நிறைய சம்பவங்கள் மண்டைக்குள்ளே ஓடிக்கிட்டே இருக்கும் பொழுது நிறைய நாள் நான் படமே பண்ணல. ஆனால் இந்த கதையை நான் பண்ணிக்கிட்டே இருக்கிறேன். இது பண்ணால் இந்த படம் பண்ணணும், இல்லாட்டி படம் பண்ணக்கூடாது. அப்போ இந்த படம் பண்ணும் பொழுது என்னை போன்ற உணர்வு சினிமாக்காரங்க யாருமே இல்லாததுனால முற்றிலும் புதுமுகங்கள், அப்படியே வித்து பேப்பர், நான் என்ன எழுதுறேனோ அப்படியே பிரதிபலிச்சாங்க அவங்க எல்லாருமே. அது அற்புதமாக நடித்தாங்க. ஸோ இந்த படம் பார்க்கும் பொழுது என் ஆல்ஃபியா ஹீரோயின் ரொம்ப பிரமாதமாக இருப்பாங்க, ரொம்ப அழகாக இருக்கிறீங்கன்னு யாராவது சொல்லும்போது சந்தோஷமாக இருக்குது கண்ணு. நான் ஒரு ஒரு நிமிடம் உங்களுக்கு சொல்லிகிட்டே இருப்பேன். இன்றைக்கி எல்லாரும் சொல்கிறாங்க பார்த்தீங்களா, அந்த மாதிரி. இதில் ரொம்ப முக்கியமான விஷயம் நம்ம இம்மான் அண்ணாச்சி தங்கம். ஒரு இன்ட்ரோல் வரைக்கும் பிச்சு எடுத்திருப்பான் மனுஷன், எக்ஸ்ட்ரானரியாக இருக்கும். ரொம்ப சிறப்பாக பண்ணியிருக்காரு. அது அவருடைய வேஷத்தை ஒத்த கண்ணை காட்டுற ரத்த கண்ணை காட்டுறேன்னு ரத்த கண்ணீரை வர வச்சுட்டியடா. இன்டர்வலில் பாருங்க, என் தலைவன் தமிழ்நாடே கிளாப்ஸ் அடிக்கும், அப்படி ஒரு வேலையை பண்ணியிருக்காரு. சூப்பர் தங்கம், thank you thank you சாமி. அதே மாதிரி துரை மகேஷ், நான் பதினஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி அவரை பார்த்து சொல்லுவேன், ஃபேஸ்புக் மீட்டில் சொன்னேன். என்ன ராஜன், ஃபேஸ்புக் மீட்டில் மதுரையில் சொல்லும்போது சொன்னேன், கண்ணா நீ ஒரு மாதிரி வித்தியாசமாக இருக்கடா உன்னுடைய பேச்செல்லாம், என்னைக்காவது நான் ஒரு படம் எடுத்தேன்னா நீ வந்து நடிக்கிறியான்னு கேட்டேன். பதினஞ்சு வருஷம் கழிச்சு அவரை கூப்பிட்டேன் நான், உண்மைதானே அந்த மாதிரி. ஸோ அதை போன்ற அனீஷ், நான் படம் எடுத்துட்டு இருக்கும்போது ஹீரோ யாரும் கிடைக்கல இந்த வேஷத்துக்கு. ஆனால் நீங்கள் இந்த ஷாகில் பார்க்க வந்தீங்கன்னு நினைக்கிறேன். தினமும் இவர் அங்கே பார்க்க வந்திருந்தார். ஆனால் இந்த தம்பி நல்லா இருப்பார்ல அப்படின்னாங்க. அப்போ ஒருத்தர், அப்புறமா சொல்கிறேன் உங்களுக்கு, எங்கே இருப்பானுங்கள ஒரு நாலு பேர், இன்னொருத்தன் கொடுக்குறான்னு அதை வாங்கிட்டு இந்த பையனை போடுறீங்க, என்ன தலைவரை யாரோ ஒருத்தனை அறிமுகப்படுத்துறீங்களே அப்படின்னாங்க. இல்லைப்பா நம்ம கதைக்கு இந்த தம்பி சூப்பராக இருப்பார் அப்படின்னு ரொம்ப சூப்பராக பண்ணிட்டார். கிளைமேக்ஸில் சினிமா தெரியாததுனால நம்ம நிறைய ஃபைட் பண்ணியிருக்கோம். டைமிங் தெரியும், ஒரு பஞ்ச் பண்ணால் அந்த குனிஞ்சுக்குவோம். கிளைமேக்ஸில் ஒரு காட்சி இருக்குது, அந்த வெட்ரா வெட்ரா வெட்ரான்னு வரும். நான் அருவாளோடு நின்றுட்டே இருப்பேன். இவர் பெரிய டைலாக், லென்த்து டைலாக் ரொம்ப பிரமாதமாக நடிச்சிருக்கீங்க. அதை நான் எடிட் பண்ணும்போது வெட்ரா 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 வெட்ரான்னு இவரே என் கத்தியை வாங்கி சொல்லிக்கிட்டே இருப்பார். வெட்ரா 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 வெட்ரா, லைவ் போடுறா லைவ் போடுறா, வெட்ரா வெட்ரா வெட்ரான்னு சொல்லிக்கிட்டே இருப்பார். நான் வச்சிருக்கிறது டம்மி கத்தி தான், அருவாள். அந்த அருவாளை ஓங்கி வெட் நான் வெட்டிடுவேன். வெட்டணும் இந்த தம்பி நகரவே இல்லை. பட்டால் அடித்தா சத்தம் பட்டாசு வெடித்த மாதிரி ரத்தம் கொட கொடன்னு போகுது. Hospital admit. அப்புறம் ரெண்டு ப்ரொடியூசர் வேறு தலையில் துண்டு போட்டு, ஏனுங்க மாப்பிள்ள இதோட ஷூட்டிங் நின்று போயிருங்களா?
ஏங்க உங்களுக்கு அவன் தொண்டை குழியில் படுத்திருக்கிறான். ஹாஸ்பிட்டலுக்கு ஃபோன் பண்ணுறான், அங்கே ஒரு நர்ஸ் சொல்லுது, சார் அவருக்கு பேச்சு மட்டும்தான் வராது, மற்றபடி உயிருக்கு எந்த பிரச்சனையும் இருந்துச்சு. ஐயோ குரல் வேலையே அவுட்டு. இவங்க வீட்டிலேருந்து பொண்டாட்டி அவங்க தாய் மாமா பூரா சகோதரர்கள் கிளம்பி வர்றாங்க. கோட்டமேடு இவர் அந்த ஏரியா பூரா ரவுடிங்க இவங்க ஃபேமிலி. என்னடா இது தொண்டை வேற வெட்டிட்டேன், இப்போ எனக்கு கை கால் ஓடலை கிளைமேக்ஸில். என் லைஃப்லேயே முதல் முறை மன்சூர் கலியான் நிறைய பேர்த்திட்ட சண்டை போடுறதே சினிமாவில் ரொம்ப கஷ்டம். ரியலாக நிறைய அடி வாங்கியிருக்கிறேன் நான். ஆனால் நான் யாரையுமே அடிக்கக்கூடாது. அடிக்கடி விஜயகாந்த் சார் சொல்லுவார், நம்ம அடிக்கும்போது அவனை பூ மாதிரி டச் பண்ணுண்டா, மேலேயே அடிக்கக்கூடாதுன்னு சொல்லுவார். நான் எப்பவும் அதை கவனிச்சுக்கிட்டே இருப்பேன். தம்பி நகராமல் ஆயிட்டாரு பட்டார்னு. பதினாறு பதினெட்டு தான் இலக்குன்னு ஒன்பதா? பரவாயில்ல, உங்கள் அசிஸ்டண்ட் கொஞ்சம் அதிகமாக சொன்னார் அந்த ஆள். இருக்கட்டும், இல்லை பரவாயில்ல சொல்கிறாரு. அப்புறம் ஹாஸ்பிட்டல் அட்மிட்டுங்க. அன்னூரில் பெரிய வசதி கிடையாது. அப்புறம் குரல் வராதுன்னு கன்ஃபார்ம் ஆயிடுச்சு. இப்போ கிளைமேக்ஸு ஏழு நாள் எடுக்கணும். என்னடா பண்ணுறது, ஷூட்டிங் பேக்கப்பா என்ன பண்ணலான்னு ஒரே குழப்பம். ஆனால் இந்த தம்பியை நான் ஒரு விஷயம் பாராட்டி ஆகணும். அவங்க வீட்டில் டாக்டர் சொன்னார், இதோட நடிக்க நீங்கள் போகக்கூடாது, சின்ன அதிர்வு வந்தால் கூட இந்த ஸ்டிச்சிங் கட் ஆயிரும், இப்படி இங்கே சின்ன ஷேக் வரக்கூடாது, அதை நம்ம உணர்ந்தால் தான் தெரியும், தயவுசெய்து ஷூட்டிங் போகாதீங்கன்னு சொல்லிட்டார். ஆனால் நைட்டு பதினோரு மணிக்கு ஃபோன் பண்ணார். ஃபோன் பண்ணி அவர் அசிஸ்டண்ட்டை வச்சு பேசினார். இல்லை சார் நான் ஷூட்டிங் நிற்க வேணாம், நான் நான் வந்துடுவேன் சார் காலையில் அப்படின்ட்டு திரும்ப வந்து அஞ்சு நாள் ஃபைட் எடுத்து நடித்து முடித்தேன். ஆமாம், இது ஒரு இந்த இந்த படத்தில் எனக்கு ஒரு குற்ற உணர்ச்சி. நான் யாராவது ஒரு விஷயம் பண்ணிட்டேன்னா இது இது என் வாழ்க்கையிலேயே அது மனசுக்குள்ளே ஓடிட்டே இருக்கும். ஒருவேளை உயிருக்கு ஏதாவது ஆயிருந்ததுன்னா என்னடா பண்ணியிருப்பேன் அப்படின்னு எனக்கு ஒரு கவலை கண்ணா உட்காருங்க, அவ்வளோதான். ஸோ இதை போன்ற பொக்கிஷங்கள்லாம் வச்சு ஒரு படம் கிடைக்கிறது எனக்கு எவ்வளோ பெரிய பாக்கியம். இதுக்கெல்லாம் இந்த கதையை நான் யோசிக்கும் பொழுது என்னோடு பயணித்த திரு செந்தமிழன் சார் அவங்க, எப்பவுமே நான் கதையை வந்து பாரதி சார்கிட்ட டிஸ்கஸ் பண்ணுவேன். அவர் ஒரே வார்த்தை சொல்லிட்டார், நான் அடுத்த படம் இப்போ யோசிச்சுட்ருக்கேன், இதுக்குள்ளே இந்த ஜிபி ரேம் நான் ஏற்றிக்க மாட்டேன் சொல்லிடாதேன்ட்டார் அவர். சரி, இப்போ இவர்கிட்ட சொல்லும்போது நல்லா இருக்குங்களே கதை அப்படின்னாங்க. என்னுடைய உதவி இயக்குனர் ராமமூர்த்தி, சாரா, வெங்கட்டு, சும்மா நாங்கள்லாம் உட்காந்து அப்படியே பேசிக்கிட்டே இருப்போம். பத்து வருஷமாக என்னடா பத்து வருஷமாக பேசிகிட்டே இருக்கீங்க ஒரே கதையானா பத்து வருஷமாக நடந்துகிட்டே இருக்குது, காலங்காலமாக இந்த கதை நடந்துக்கிட்டே இருக்கு, இனியும் நடக்கும், இது நடந்துக்கிட்டே தான் இருக்குது. அப்போ அந்த நமக்குள் இருக்கிற தாக்கமும் நமக்குள் இருக்கிற அந்த வேகத்துக்கும் ஒரு ஒரு நாளும் இந்த கதை உருவாகி உருவாகி பிரமாதமாக இருக்கும். எனக்கு என்ன ஒரு ஆசைன்னா, வழக்கம் போல் எனக்கு இத்தனை பேர் மேடையில் பேசும்போதும் ஒரு சாதிப்புறமாக வரக்கூடாது, கண்டிப்பாக சத்தியமாக வராதுண்ணா அந்த படம் இல்லை. ஏன்னா எனக்கு அப்படி ஒரு விஷயம் இருந்தால் இவங்களை கூப்பிடும் போதே நான் ரொம்ப குற்ற உணர்ச்சி, என்னடா தர்ம சங்கடமாக. இப்போ மேடையில் இருக்கிற யாருமே எனக்கு தெரிஞ்சவங்க புதாலே கிடையாதுங்க. நிறைய பேர் சொல்லுவாங்கள்ல, இவங்களை வச்சு ரிலீஸ் பண்ணால் இத்தனை மில்லியன் வியூ போகும், அத்தனை மில்லியன் வியூ போகணும்.
எனக்கு பெரிய நன்றி கடன். நான் விரும்புகின்ற மனிதர்கள் என் தாய் தந்தையை போல எனக்கு பிடிச்சவங்களை கூப்பிட்டு இந்த விழா நடக்கும்னு ஆசைப்பட்டேன். எனக்கு இவ்வளோ தான் என்னுடைய உலகம் சினிமாவில், எனக்கு அது போதுமானது. அது ஏன்னா அவங்க சொன்ன வார்த்தைகள் அத்தனையுமே உண்மை. அதை நான் பெருசாக மலை போல நம்புகிறேன். இந்த படம் ஒரு அர்த்தமுள்ள படம். ஒரு பெற்றவங்களுக்கு, ஒரு பிள்ளையை பெற்றவங்களுடைய கஷ்டம். அது நான் நேரில் நிறைய பஞ்சாயத்துக்கு போயிருக்கேன், நிறைய நிகழ்ச்சியை நான் தொடர்ந்து சமூக பணியில் இருந்துகிட்டே இருக்கிறேன், எங்கேயோ ஒரு இடத்துல இருந்துகிட்டே இருக்கிறேன், தினமும் பார்த்துக்கிட்டே இருக்கிறேன், எத்தனையோ காவல் நிலையம் போயிருக்கிறேன். ஆனால் நம்ம வாழ்க்கையில் நடக்கக்கூடாதது ஒன்று. சாதாரணமாக நம்ம பொண்டாட்டி, நம்ம வெளியே போகிறோம், என்னங்க சாப்பிட்டீங்களா, kavundampalayam ஆடியோ ரிலீஸு, என்னங்க மணி ரெண்டாச்சு, பசிக்குங்களே, மாத்திரை போட்டுங்க சுகரு, ஏங்க மணி பத்தாச்சு நைட்டில் எங்கெங்க சீக்கிரம் வீட்டுக்கு வாங்க. இந்த அக்கறை உணர்ச்சிக்கு நம்ம குடும்ப உறுப்பினர் எப்பவுமே இருப்பாங்க. இதுவே எப்படின்னா, தான் சாமியாக நினைக்கக்கூட ஒரு பெண்ணை பெற்ற ஒரு தகப்பன் பெற்றவங்க தான் குழந்தை மேலே எவ்வளோ அக்கறை வச்சு வளர்த்திருப்பாங்க அந்த பிள்ளைகளை. உலகமே அவங்க தான், வாழ்க்கையே அவங்க தான். அப்படிப்பட்ட ஒரு பெண் பிள்ளைக்கு நடந்த நடக்கக்கூடாத கதையை தான் நான் இந்த படத்தில் கவுண்டம்பாளையத்தில் எடுத்திருக்கேன். இது ஒரு நாடக காதலுக்கு எதிரான படம், ஒரு முற்றுப்புள்ளி வைக்கணுன்ற ஒரு முக்கியமான ஒரு திரைப்படமாக இந்த படம் மக்கள் எல்லாரும் தியேட்டருக்கு வந்து பார்ப்பாங்கன்னு மாபெரும் நம்பிக்கையில் எடுக்கப்பட்ட படம் இந்த கவுண்டம்பாளையம். ஏன்னா நமக்கு பெரிய ரசிகர் பட்டாளங்களோ ஒரு கார்ப்பரேட் நிறுவனமோ, நம்மளாம் ஒரு படம் எடுத்திருக்கோம் கவுண்டம்பாளையம், யார் அது? அந்த ரஞ்சித்துன்னு ஒரு அவர் என்ன பண்ணார்? இதுதான் நான் இன்னைக்கு புதுமுகமாக வந்து நிற்கிறேன். நான் இங்கே ஏன்னா ரொம்ப நாள் ஆயிடுச்சு. அப்போ மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்க்கறது கஷ்டம், தியேட்டர் கிடைக்கிறது கஷ்டம், எல்லாமே கஷ்டம். இது எல்லாத்துக்கும் அப்பாற்பட்டு இன்றைக்கி மக்கள் உள்ளே வர்றது ரொம்ப கஷ்டம். ஆனால் நான் திரும்ப திரும்ப நம்புகிறேன். ஏன்னா தமிழ் சினிமாவில் இன்றைக்கி மூலக்கல்லாக இருக்கிற எல்லாருமே ஒரு காலத்தில் ஒதுக்கப்பட்ட கல்லாக இருந்தவங்க தான். எல்லா புதுமுகமும் தான் இன்றைக்கி உச்சம். அந்த வகையில் நாங்களும் ஒதுக்கப்பட்ட கல்லாக இருந்தாலும் இந்த படத்தின் மூலமாக மூலக்கல்லாக வருவோன்னு நம்பி மக்களை நம்பி வந்திருக்காங்க. ஸோ இதுதான் நம்ம வாழ்க்கையில். இதில் நான் கூப்பிட்ட உடனேயே ஒரு ட்ரெய்லரை பார்த்துட்டு தர்ம சங்கோஜமான ஒரு நிலைமைக்கு உண்டாயிடுமோ இல்லையோ அப்படிங்கிற எந்த விதமான இது இல்லாமல், இல்லைடா ரஞ்சித் நல்ல படம் தான் எடுத்திருப்பான்னு சொல்லி வந்த என்னுடைய அன்பு தங்கம், என்னுடைய மறுமலர்ச்சி, என் வாழ்க்கையில் மறுமலர்ச்சி இயக்கிய என் பாரதி. நான் அவர் அப்படித்தாங்க. தேனப்பன் சாரு, கனல் கண்ண மாமா, தேனப்ப மாமா, சேரன், இன்னொருத்தர் விட்டுட்டீங்க நீங்கள், பாரதி. எல்லாரும் இந்த சிவன் காலனி நாங்கள்லாம் ஒரு தேவராஜ் தங்கத்துக்கு தெரியும். அந்த டீமில் நடிகர் தேவராஜ் இருந்தவருங்கிறத தாழ்மையோட கருத்தோட சொல்லிக்கிறேன். ஆமாம்மா, இல்லை இல்லை, நட்பு வளையம் அது ஒரு பெரிய ஒரு மகிழ்ச்சி. ஸோ அப்படிப்பட்ட காலகட்டத்தில் கூட அவர் படம் பண்ணும்போது எங்கே போனாலும் எனக்கு முக்கியத்துவம் கொடுத்து கொடுத்தே கதை சொல்லுவார். அப்போ நான் சொல்லுவேன், ஏங்க நீங்கள் என் பேரை சொன்னால் அவன் வேணான்னு சொல்லிட்டான், எதுக்குங்க? இல்லை நண்பா நான் விடவே மாட்டேன்னு சொல்லி கடைசியாக ஒரு படம் மறுமலர்ச்சி பண்ணும்போது கூட அங்கேயே ரஞ்சித் தாங்க பண்ணணும் அப்படின்னு ஹென்றி சார்கிட்ட சொல்லி எனக்கு அந்த வாய்ப்பை வாங்கி கொடுத்து அன்னைக்கு இன்றைக்கி நான் அவார்டு வாங்கினதுக்கு காரணம் அதுதான். எனக்கு இன்றைக்கி எந்த பகுதியில் போனாலும் மறுமலர்ச்சி படம் என் என்னை ஒரு நடிகனாக மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்த்துனதுக்கான எல்லா பெருமையும் உங்களுக்கு தான் சாமி. எங்கள் அம்மா மூலமாக சொல்லிக்கிறேன், உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன், சரியா? அது அவ்வளோ பெரிய நன்றி இருக்குது. கனல் கண்ண மாமாவை பற்றி நான் சொல்ல தேவையில்லை. ஏன்னா என்னுடைய சகோதரன், ரெண்டு பேரும் ஒன்றா தான் சுற்றுவோம். எங்கே பார்த்தாலும் பைக்கில் இவருக்கு பின்னாடி என்ன நிறைய நாள் நிறைய நான் குண்டாக இருக்கிறதுனாலங்க என்னை ஃபைட்டராகவே நினச்சிட்டாங்க. கரெக்டா? நான் ஸ்டண்ட் யூனியன் தான் இருப்பேன், நானும் ஃபைட்டர் தான். டெய்லி இவர் டியூஷன் எடுப்பார் நல்லா புதுமுக நடிகர்களுக்கு. அப்போ நானும் அவரும் போயிட்டு எவ்வளோ மாமா கிடைக்கும் கிளாஸ் எடுத்தா அப்படின்னு ரெண்டு பேரும் போய் ஃபைட்டு சொல்லி கொடுப்போம் நிறைய பேர்த்துக்கு. ஸோ எனக்கு என் தங்கத்தை நான் மேடையில் ஒரு வரியில் சொல்லி அதை முடிச்சிட முடியாது, அவ்வளோ இருக்குது எனக்கும் கனலுக்குள்ள வாழ்க்கைகள். I love you மாமா, ஹாப்பி மாமா, வந்தது ரொம்ப சந்தோஷம். தேனப்பன் மாமாவை சொல்கிறது கடுமையாக உழைப்பால் உயர்ந்த ஒரு அற்புதமான ஒரு நல்ல நண்பன். இன்றைக்கும் கமல் சாரை வச்சு நாலு பெரிய படம் பண்ணார், எவ்வளோ பெரிய படங்கள்லாம் பண்ணார். அதெல்லாம் இருந்தால் கூட நிலை தடுமாறாமல் எப்போ எளிமையாக நாங்கள் ரெண்டு பேரும் பேசினா சந்திக்கும் பொழுது ஒரு சொந்த தம்பி பார்க்குற மாதிரி, அண்ணனை பார்க்குற மாதிரி ஒரு உறவாக இன்றைக்கி எங்கூட பயணிக்கிற நல்ல ஆத்மா. எனக்கு அது பெரிய விஷயம். இது எல்லாம் ஒரு பக்கம் இருந்தால் கூட பேரரசு சார் வந்து ஒரு நல்ல சமூக அக்கறை சிந்தனை கொண்ட ஒரு நல்ல மனிதன் அவர். நான் நிறைய அவரை ஃபாலோ பண்ணுவேன். ஒரு படத்துக்கு அவர் நடிக்கிறதுக்கு கூட நான் சாரை மீட் பண்ணோம். ஆனால் அந்த கதை ப்ரொடியூஸ் சரியாக செட் ஆகலை, அது அப்படியே தள்ளி போயிடுச்சு. எனக்கு அவர் படத்தில் வரக்கூடிய காட்சிகளும் வசனங்களும் மனித உணர்வு, மனித வாழ்க்கையை பிரதிபலிக்கிற ஒரு கோபம், ஒரு ஆங்கிரி மேன். அது இப்போ இல்லை, அது எப்போவுமே அந்த சமூகத்தோடைய ஒரு ஒரு தொடராகவே இருந்துகிட்ருக்கும். நான் எனக்கு அதுக்காகவே நான் சொன்னேன் சார் வரணும் வரணும் வரணும். எனக்கு அது ரொம்ப சந்தோஷம் சார், ரொம்ப மகிழ்ச்சி சார் அது. Thank you. அப்புறம் என் செல்லம் பிரபஞ்சம் பிரவீன்காந்த் சொல்கிறதுக்கு ஏதாவது எப்படி சொல்கிறதுன்னா, நான் ஹிந்தியில் நான் ஆக்சுவலாக அந்த ரட்சகனுடைய நான் பத்து இருபது வாட்டி பார்த்துருக்கேன் சாமி தியேட்டரில். என்ன மேக்கிங்! இன்றைக்கும் அவருடைய படங்கள் இளைஞர்களுக்கு மத்தியில் அந்த பாடல்கள்லாம் அவ்வளோ கொண்டாடப்படுது சாமி. எங்கேயோ நேற்று கூட ஒரு பேட்டி பார்த்தேன், ரொம்ப வலிச்சது அது. எங்கேயோ ஒரு இடத்துல ஒரு முட்டுக்கடை இல்லைன்னா நம்ம மண்ணிலிருந்து ஒரு மிகப்பெரிய இயக்குனர் வெளியே வெடிச்சு வந்திருப்பார். அவருடைய முயற்சிகள் எல்லாமே பெரிய பொருட்செலவு, அப்பா அப்பா பிரம்மாண்டம், அது ஏதோ அப்படி இப்படி அப்படி இப்படின்னு எப்படியோ இருக்கும். அதெல்லாம் சான்ஸே கிடையாது சாமி. உண்மையாக சாமி ரொம்ப சந்தோஷம். அவரும் என்னை போல சமுதாயத்துக்கு எதிர்த்து இன்னைக்கு நிறைய யூடியூப்ல தான் பார்க்குறேன். என் தங்கம் அற்புதமாக பேசிகிட்டே இருக்கிறீங்க, ரொம்ப அந்த பணி சிறக்கட்டும் சாமி, சூப்பராக இருக்கும், அழகு. அப்புறம் எங்கள் அண்ணனை பற்றி சொல்ல தேவையில்லை.
என்னுடைய கல்லூரி சீனியர்னெல்லாம், அதாவது ஊருக்கு போனாவே உதயகுமார் பார்த்தீங்களா அப்படிம்பாங்க. ஏதோ சொல்லுவாங்கல்ல, வீட்டில் அம்மா நல்லா இருக்கிறாங்களா, அந்த மாதிரி கோயம்புத்தூர் போனாவே அப்புறம் அண்ணன் உதயகுமார் நல்லா இருக்கிறாங்களா, ஆ நல்லா இருக்காருங்க, இப்போ தான் பேசினாருங்க, நானும் அவர் பேசி ஒரு ஆறு மாதம் இருக்கேன், சும்மா சொல்லிக்கிறது அப்படிங்களா. அப்புறம் அடுத்ததாக பண்ணுறாங்களா, அடுத்தது ஆ இப்போ பண்ணிட்டு இருக்காரு, டிஸ்கஷன் இருக்காரு, ஓ சூப்பருங்க சூ நல்லா இருக்கணுங்க. நிறைய பேருங்க, நிறைய பேர் எல்லாரும் அந்த இது சொல்லுவாங்க. எங்கள் மண்ணில் ஒரு இயக்குனர் என்னோட ஊர்லேருந்து வந்து பெரிய படம் பண்ணும் பொழுது அவ்வளோ ப்ரௌடு எனக்கெல்லாம். ஏன் சாமி, குடும்ப குடும்பமாக தியேட்டரில் போய் குடியிருந்திருக்கிறோம் அந்த அந்த இவருடைய படங்களுக்கெல்லாம். அற்புதமான கவிஞருங்க, அற்புதமான எழுத்தாளர், என்ன மனித உணர்வாளன் படைப்பில். சே சான்ஸே இல்லைண்ணா. அது எனக்கு இன்னும் பொன்னுமணி இரண்டாம் பாக ஒரு நாள் கதை சொன்னார், அந்த படம் இன்னும் வெளியே வரல, கட்டாயமாக அந்த படம் நீங்கள் எடுக்கணும்ண்ணா. அது அற்புதமான கதை. நான் அப்படியே அழுதுட்டேன் அந்த கதையை கேட்கும்போது. எனக்கு நெஞ்செல்லாம் அப்படியே ஹார்ட் அவ்வளோ டைட் ஆயிடுச்சு. அவ்வளோ பிரமாதமாக சொன்னார். சே அந்த கலைஞன் அந்த படைப்பு வெளியே வரணும்னா நான் ப்ரே பண்ணுவேன். நான் அடிக்கடி அதுதான் ஃபோன் பண்ணி நான் சொல்லிட்டே இருப்பேன் அண்ணங்கிட்ட. ரொம்ப thanks, நான் வந்து வாழ்த்துனதுக்கும் பாராட்டினதுக்கும் ரொம்ப thanks. என்னுடைய டைரக்டர் வேல்முருகன் சார், அவரை பற்றி நான் ஏந்தங்க சொல்கிறதுக்கு ஒன்றும் இல்லை. என் கூடவே பயணிக்கிற அற்புதமான ஜீவன். ஒரு ஷூட்டிங் இருந்தது, தங்கம் இந்த மாதிரி செய்தி கேள்விப்பட்டு நான் கூப்பிடவே இல்லை, எந்த ஈகோவும் பார்க்காம. இன்றைக்கி என்ன ஆடியோ இது சொன்னாங்க, ஆமாம் சாமி நீங்கள் வேலையில் இருப்பீங்க, வேலையெல்லாம் விடுங்க தலைவா, நீங்கள் நல்லா வரணும்னு சொல்லிட்டு டக்குன்னு வந்துட்டார். சாமி சூப்பர் சாமி, thanks thanks sir. இதில் என் செந்தமிழ் சார் வந்து சிந்தனைப்பு படத்தில் என்னை அறிமுகப்படுத்தும் பொழுது அவருக்கு அதுதான், அவரை பற்றி ஒரு வார்த்தையில் சொல்லியிருந்தேங்க. குஞ்சுமோன் மிகப்பெரிய ப்ரொடியூசரு. நான் பொன் விலங்குன்னு ஒரு படம் நடிச்சிருக்கேன். அப்போ செம குண்டாக இருப்பேன். இவர் டிஸ்கஷனில் இருக்கார், பெரிய ஹீரோக்கள் கமிட் பண்ணி வச்சுட்டாங்க படத்தில். இவர் தான் இந்த செவுத்தில் ஒன்று கடைக்கு போய், யாருங்க நீங்களா அப்படிப்பா, யார் அது போஸ்ட் ஒட்டி இருக்குது, இந்த பையன் யார், கதைக்கு சூப்பராக, நல்லா புரிஞ்சுக்கணும் சார், அது அவர் அவர் சொன்னதே கிடையாது, கதைக்கு சூப்பராக இருப்பானே அப்படின்னு சொல்லிட்டு குஞ்சுமோன்ட்டு போய் ஒருத்தன் அறிமுகமாக இருக்கிறானுங்க, இந்த பையன் கதைக்கு நல்லா இருப்பான் போல் இருக்கு. நான் யார் அவன், இந்த மாதிரி புதுசு, எத்தனை பிஸ்னஸ் இருக்கு அவனுக்கு, புதுசு சார், ரிஜெக்ட் பண்ணிட்டாங்க நம்மளை. என்னை ரிஜெக்ட் பண்ணிட்டாருங்கிற ஒத்த காரணத்துக்காக என்னை கூப்பிட்டு பார்த்தாங்க, பேசிட்டாங்க. அப்புறம் நான் ஃபோன் பண்ணுவேன், சொல்கிறேன் சொல்கிறேன் சொல்கிறேன்ட்டே இருப்பார். ஆனால் அப்புறம் தான் தெரிஞ்சது எனக்கு இந்த ராமமூர்த்தி மூலமாக போட்டால் வச்சா எனக்கு இந்த கதைக்கு இவர் செட் ஆவார், இல்லைன்னா செட் ஆக மாட்டாருன்னு சொல்லிட்டுங்க படம் வேணாம் அப்படின்னு சண்டை போட்டுட்டு வீட்டில் இருக்கிறாருன்னு சொன்னாங்க.
எனக்கு என்னங்க இப்படி ஒரு முட்டாள்தனம் பண்ணுறீங்க, நான்லாம் சாதாரண ஆள், என்னங்க என்ன போய் இப்படி பண்ணிட்டீங்களே. இல்லை இல்லை சாமி, என் கதைக்கு இந்த நீங்கள் இருந்தால் சிறப்பாக இருக்கும் சிந்து நதி போக்குன்னு சொல்லி ஒரு ஐம்பத்தெட்டு நாள் கழித்து குஞ்சுமோன் சரே கா கூப்பிட்டு, சரி உனக்கு நம்பிக்கை இருக்குல்ல, நம்பிக்கை இருக்குது, ஆனால் சின்ன பட்ஜெட்டாக அந்த படம் பண்ணணும், பெருசாக பண்ணக்கூடாது. சரி பண்ணிடலாம் சார், ஓகே பண்ணுன்னு சொல்லி அதில் எனக்கு ஒரு வாழ்க்கை கொடுத்தாரு. அதிலும் கதாநாயகனா பட்டி தொட்டியெல்லாம் பட்டையை கலப்புன பாடல்கள், அற்புதமான படம் சார். Thank you sir.